உடைந்த கண்ணாடி நான். அடுக்கடுக்காய் சோகத்தை மாத்திரம் சந்தித்தேன். அடுக்கடுக்காய் சோகத்தை மாத்திரம் சந்தித்தேன். ஒவ்வொரு துயருக்கு பின்பும் எனக்கான விடியலை தேடினேன். ஒவ்வொரு துயருக்கு பின்பும் எனக்கான விடியலை தேடினேன். கல்வியிலும் தோல்வி, நட்பிலும் தோல்வி, என் வாழ்க்கை வெறுத்து போனது. கல்வியிலும் தோல்வி, நட்பிலும் தோல்வி, என் வாழ்க்கை வெறுத்து போனது. இவை இரண்டையும் இழந்த நான் உறவுகளை தேடினேன், அங்கும் ஏமாற்றம். இவை இரண்டையும் இழந்த நான் உறவுகளை தேடினேன், அங்கும் ஏமாற்றம். யாரை நம்புவதென்றும் புரியவில்லை. இனி என் வாழ்க்கை நல்லதாக மாறுமா என்பதும் தெரியவில்லை. யாரை நம்புவதென்றும் புரியவில்லை. இனி என் வாழ்க்கை நல்லதாக மாறுமா என்பதும் தெரியவில்லை. துண்டுகளாய் உடைக்கப்பட்ட கண்ணாடிதான் அது, ஒவ்வொரு துண்டும் வீரியமாகத்தான் இருக்கும். துண்டுகளாய் உடைக்கப்பட்ட கண்ணாடி நான், அதன் ஒவ்வொரு துண்டும் வீரியமாகத்தான் இருக்கும். காத்திருக்கின்றேன் உடைந்தது ஒட்டப்படும் நாட்களுக்காக. காத்திருக்கின்றேன் உடைந்தது ஒட்டப்படும் நாட்களுக்காக. இப்படிக்கு கவியின் இளவரசி. நன்றி.